கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தை யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 7வது வார்த்தை. நான் பாதியிலிருந்து அதை வாசிக்கிறேன். இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாரியும் பின்மாரியும் வருமளவும் நீடிய பொறுமையோடு காத்திருக்கிறான். இது ஒரு ஆவிக்குரியமான ஆசீர்வாதமான வார்த்தை. என் பிரியமான தேவச்சனமே, முன்மாரியும் பின்மாரியுமான வாழ்க்கை நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஆவிக்குரிய முன்மாறி அபிஷேகம், முன்மாரியான அபிஷேகம், பின்மாரியான அபிஷேகம். வாழ்க்கையில நமக்கு ரெண்டு விதமான அபிஷேகம், ரெட்டிப்பான ஆசீர்வாதம், ரெட்டிப்பான அபிஷேகம் நம்ம வேதத்தை இப்ப பார்க்க போறோம். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்க போகிறோம். பிரியமான தேவச்சனமே, நம்ம ஆதியில நம்ம ரட்சிக்கப்படும் பொழுது பெற்றுக்கொண்டோம் இல்லையா அந்த முன்மாரியான அபிஷேகம், அதை நாம் இழந்து விடவே கூடாது. அதையும் நாம் பாதுகாத்துக்கொண்டு இந்த பின்மாறி அபிஷேகத்தை நம்ம அப்பா கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா முன்மாறி அபிஷேகம் மாத்திரம் நமக்கு போதாது, பின்மாரியான அபிஷேகமும் நமக்கு வேண்டும் என்று சொல்லி தான் இந்த இடத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. ஏன்னா இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாரியும் பின்மாரியும் வரும் அளவும் நீடிய பொறுமையோடு காத்திருப்பான். ஒரு விவசாயி வாழும் பொழுது என்ன பண்ண சொன்னா, பயிரிட்டுட்டு பொறுமையா காத்திருப்பானா. விதைக்கும் பொழுது எப்படி அவனுக்கு மழை வேணுமோ அதே போல அறுவடைக்கு முன்னாடி ஒரு மழை வேணும் என்று காத்திருப்பான். அந்த தானியம்லாம் நல்லா விளைந்து முதிர் வயது வரும் பொழுது, முதிர்த்தா அது நல்லா முதிர்வு ஆகும் பொழுது அப்போ ஒரு மழை பெய்ச்சுன்னா அதுக்கப்புறம் தான் அவங்க அறுவடையே பண்ணுவாங்களாம். ஏன்னா அந்த மாதிரி நாமும் பழைய ஆசீர்வாதம் இருக்கும், பழைய அபிஷேகம் நம்ம கிட்ட இருக்கும். அந்த அபிஷேகத்தோடு நம்ம அப்படியே விட்டு விடாமல் புதிய அபிஷேகத்துக்குள்ள நம்ம கடந்து போகணும். இதுதான் பின்மாரியான அபிஷேகம். முன்மாதிரியான மழை, முன்மாதிரி அழகா எழுதப்பட்டிருக்கு பாருங்க, முன்மாரியும் பின்மாரியான ஒரு மழை. அதே போலதான் நமக்கு முன்மாரியான அபிஷேகம். நம்ம ஆரம்ப நாட்கள்ல அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டிருப்போம். ஆரம்பத்துல பெற்றுக்கொண்ட அபிஷேகம் பரிசுத்த ஆவியின் அபிஷேகமா இருக்கும். ஒண்ணு அன்பு, விசுவாசம், பரிசுத்தம், ஜப ஜீவியம், தேவ வைராகியம். அப்போ அதே போல வந்து தேவனுக்காக பாடுபடுவதற்கு கூட நம்ம என்ன பண்ணுவோம், தைரியமா நிற்போம். அவருக்காக நான் அப்பா நான் உமக்காக பாடுபடுவது கூட நான் நிற்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம நிற்போம். பார்த்தீங்களா? நம்ம ஆரம்ப நாட்கள்ல ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டு அவருடைய அபிஷேகத்தை கொடுத்து நம்மளை நடத்தும் போது அந்த கொஞ்ச நேரம் கூட நம்ம தேவனை சந்தோஷமாய் தேடுவோம், முகமகிழ்ச்சியாய் தேடுவோம். மற்றவர்களை நம்ம என்ன ஏளனமா பேசினாலும் கேவலமா பேசினாலும் நம்ம அதுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நான் அப்பா கூட பேசிக்கிட்டே இருக்கேன், அப்பாவோட உறவுல இருக்கிறேன், அவர் எனக்கு போதும் என்று சொல்லி நம்ம வாழ்வோம். அந்த வாழ்க்கை நான் எல்லாருக்கும் சொல்லவில்லை, யார் ஆவிக்குள்ள இருந்து இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியுமோ அவர்களுக்கு தான் இதை புரிந்து கொள்ள முடியும். என் பிரியமான தேவச்சனமே, ஆதியில நம்ம கொண்டிருந்த அன்பை விட்டான்னு கூட வெளிப்படுத்தின விசேஷத்துல நம்ம பார்க்க முடியும். ஆதியில நம்ம ஆரம்ப நாட்களை பார்க்கும்போது அவர் மேல வைத்திருக்கிற தாகம், வாஞ்ச, அபிஷேகம், விசுவாசம். பிரியமான தேவச்சனமே, பரிசுத்தனா பரிசுத்தம், அப்படியாப்பட்ட ஒரு பரிசுத்தத்தோட நம்ம வாழ்வோம், பயப்படுவோம்.
தேவனுக்கு பயந்து வாழ்ந்த வாழ்க்கை இருக்குங்களா, அதான் முன்மாதிரியான ஒரு அபிஷேகம். அதே பின்மாறி அபிஷேகம் எதை குறிக்குதுன்னு சொன்னா புதிய அனுபவங்களை குறிக்கும். இந்த பின்மாறி அபிஷேகம் நமக்கு தேவையானு கேட்டா, ஆம் பிரியமானவர்களே, இது வேணும். நமக்கு பின்மாறியான அபிஷேகம் வேணும். புதிய அனுபவங்களை கற்றுக் கொடுக்கும், புதிய வெளிப்பாடுகள், புதிய கிருபை, புதிய தரிசனம். இன்னும் இன்னும் அப்பா, இன்னும்பா, பழசுலேயே நம்ம அப்படியே ஓட்டி நம்ம அப்படியே மறித்து விடக்கூடாது. புதிய பின்மாறியான அபிஷேகம் நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த அபிஷேகத்தில் நம்ம இன்னும் புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதம், புதிய அனுபவங்கள், புதிய வெளிப்பாடுகள், இன்னும் தரிசனம், இன்னும் ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும். அப்பா கிட்ட கேட்டு கேட்டு நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது இது பின்மாரியின் அபிஷேகம். முன்மாறி அபிஷேகம் நமக்கு எப்படி கேட்டுமோ, நம்ம அப்பா கிட்ட கேட்டு பெற்றுக்கணுமோ, அதே போல இந்த பின்மாரியின் அபிஷேகமும் நமக்கு வேண்டும் என்று சொல்லப்படுது. இதுக்கு எடுத்துக்காட்டாக தான் இந்த விவசாயியை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். பிரியமான தேவச்சனமே, விவசாயி எப்படி விதை விதைச்சிட்டு அவன் அந்த அது மழை வருது பார்த்தீங்களா, அப்பதான் ஏர் ஓட்டி அழகா அந்த விதையை அவர் விவசாயத்துல நிலத்துல போடுவார். அதற்கப்புறம் அறுவடைக்கு முன்னாடி ஒரு மழை வருமானு அவர் காத்துக்கிட்டு இருப்பாருங்களாம். வானத்தை அண்ணாந்து பார்த்து இன்னைக்கு ஜெபிக்கிற பிள்ளைங்க, துதிக்கிற பிள்ளைங்க வானத்தை அண்ணாந்து பார்த்து, அப்பா உம்முடைய ஆவியை ஊற்றுங்கப்பா, உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பான்னு எப்படி கேட்டுக்கொண்டிருக்காங்களோ அதே போல் அந்த விவசாயி கூட நல்ல நிலத்துல விதையை விதைச்சிட்டு அப்பா மழையை ஊற்றுங்கப்பா, அறுவடைக்கு முன்னாடி காத்திருப்பாங்களாம். அந்த ஒரு தாகம் பிரியமான தேவச்சனமே, அந்த விவசாயிகளை போய் பார்த்த இடத்துல கேட்கும் போது தான் இதெல்லாம் நமக்கு புரியுமே. அந்த அளவுக்கு நமக்குள்ள ஒரு தாகம் வேணும். பின்மாரியின் அபிஷேகம் நமக்கு வேணும். அதே போல இன்னொரு வேத வசனத்தை நம்ம வாசிப்போம். உன்னத பாட்டு 7ஆம் அதிகாரத்துல 13வது வார்த்தையை நான் வாசிக்கிறேன். நமது வாசலாண்டையிலே புதியவைகளும் பழையவைகளுமான சகலவித அருமையான கனிகளும் உண்டு, என் நேசரே அவைகளை உமக்கு வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இது அப்படியே வாசிக்கும் பொழுதே நம்ம ஆவிக்குள்ள நிரம்புறது போல இருக்கேன் பிரியமான தேவச்சனமே. நம்ம ஆவிக்குரிய இது கனிகளை குறிக்கும். இந்த எப்படி நம்ம முன்பு பார்க்கும் பொழுது அபிஷேகம் நமக்கு எப்படி இருந்தோ, இப்ப இந்த ஆவிக்குரிய கனிகளை குறிக்கும் என் பிரியமான தேவச்சனமே. அபிஷேகம் தான் முன்மாறி பின்மாறி அபிஷேகம், அபிஷேகம் அடுத்தது பார்த்தா கனிகள், கனிகள் கொடுக்கிற வாழ்க்கையா இருக்குமா என் பிரியமான தேவச்சனமே. இங்க அழகா எழுதப்பட்ட வார்த்தையை கொஞ்சம் பாருங்கள். சகலவித அருமையான கனிகளும் உண்டு, என் நேசரே அவைகளை உமக்கு வைத்திருக்கேன். பழையவைகளும் புதிய, பழைய கனிகளும் உண்டு நம்ம கிட்ட, புதிய கனிகளும் உண்டு என்று இந்த இடத்துல குறிப்பிடப்பட்டு இருக்குது. பழைய கனி, பழைய கனி நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வரும்பொழுது ஆண்டவருக்கு நம்ம கனி கொடுக்கிற வாழ்க்கையில இருந்திருப்போம் இல்லைங்களா? ஆவிக்குரிய வாழ்க்கை கனி கொடுக்கிற வாழ்க்கையா இருக்கும் இல்லையா? புதிய கனி கொடுக்கிற அனுபவத்தையும் நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளணும் அப்பா கிட்ட.
அப்பா நான் இன்னும் கனி கொடுக்கணும்ப்பா, இன்னும் இடத்துல கிட்டி சேரணும்ப்பா, இன்னும்ப்பா நான் பிறருக்கு புரோஜனமா இருக்கணுமா. தேவன் அதை விரும்புகிறார். என் பிரியமான தேவச்சனமே, நமக்கு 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 என்று சுயநலமாய் நாம் வாழக்கூடாது. ஒருவன் மெய்யாகவே இந்த வேத வசனத்தை படித்திருந்தால், மெய்யாகவே தேவனுடைய அபிஷேகம் பெற்றிருந்தால் அவன் சுயநலமாகவே வாழ மாட்டான். கர்த்தருக்கென்று கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதன்படி வாழ்வான். அவனுக்குள்ள சுயம் சாகடிக்கப்படும். அந்த சுயம் சாகடிக்கப்படும். அவன் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, ஆவிக்குள்ள கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் வாழும் பொழுது தேவனுக்கென்று வாழ்வான். ஆனால் அந்த தேவன் சொல்லுகிறார், நீ பிறருக்கென்று வாழ்வாயாக, எதை செய்தாலும் அதை கர்த்தருக்கென்று செய்வாயாக, கர்த்தருக்கென்று மற்றவர்களுக்கு கொடுப்பாயாக, கர்த்தருக்கென்று நீ மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் இருப்பாயாக என்று சொல்லுகிறார். என் பிரியமான தேவச்சன், மற்றவர்களுக்கு நீ உதவி செய், மற்றவர்களுக்கு நீ கொடு, மற்றவர்களை தாங்கு, மற்றவர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு. இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. தனக்கு தனக்கு என்று வாழ முடியாது, வாழவும் நம்மளால முடியவே முடியாது. பிரியமான தேவச்சனமே, ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரியவர்களே சிந்திப்பார் என்று ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் ரொம்ப அழகா எழுதப்பட்டு. பிரியமான தேவச்சனமே, ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரிய இன்னும் நம்ம என்ன செய்யணும், அப்பாவை நம்ம இன்னும் எப்படி திருப்திப்படுத்தணும், எப்படி அப்பா கூட நம்ம வாழ முடியும், இன்னும் எப்படி நெருங்கி வாழணும். ஒருவேளை அவன் சொல்லுவார் பார்த்தீங்களா, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நம்ம படிப்போம், எந்த பாவம் இருக்குதுன்னா உனக்கும் எனக்கும் நீ செய்யற அக்கிரமம் தான்ப்பா நடுவுல பிரிவினையாவே இருக்குது. நான் உன்னுடைய முகத்தை பார்க்க முடியல, நீ என் முகத்தை பார்க்க முடியல, ஏன் அப்படின்னு சொன்னா அக்கிரமம் தான் உன்னையும் என்னையும் பிரிக்குதுன்னு சொன்னா, நமக்குள்ள இருக்க பத்தியா அக்கிரமமான சிந்தைகள், அதுதான் அவருடைய முகத்தை நமக்கு பார்க்க விடாம தடை பண்ணுகிறது. இதெல்லாம் நீக்கி போடணும். நீக்கி போட்டு நம்ம அப்பா அப்பான்னு சொல்லி அவரோட சேரும் பொழுது அந்த முன்மாறி அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நாம் அப்படியே இருந்தோம்னா அப்படியே போயிடுவோம். ஆனால் அந்த பின்மாறி அபிஷேகத்தை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது நாம் இன்னும் அநேக கனி கொடுக்கிற பிள்ளைகளாக இருப்போம். அதே போல புதிய கனி கொடுக்கும் அனுபவத்தை வரும்போது ஆவியின் கனிகளை கொடுப்போம், ஆவிக்குரிய வரங்களை கிடைக்கும், ஆவிக்குரிய தாலந்துகள் புதிய புதுசா இன்னும் இன்னும் என்ன செய்யணும்ப்பா, இன்னும் அந்த பின்மாரியின் அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது அப்ப நான் இன்னும் என்னப்பா செய்யணும் உங்களுக்காக, ஆவிக்குரிய கனிகளை கொடு. அப்ப நான் இன்னும் என்னப்பா செய்யணும், ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள வா. அப்ப நான் இன்னும் செய்யணும்ப்பா, ஆவிக்குரிய வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளு அப்படின்னு சொல்லி அப்ப நம்ம இன்னும் இன்னும் அவரை தேட தேட அந்த அபிஷேகத்துக்குள்ள வளர வளர நம்ம இன்னும் என்ன செய்யணும்ப்பா, அப்ப நான் உனக்கு என்னப்பா இன்னும் செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் நம்மளை தாழ்த்தி அவருடைய முகத்தை தேடுவோம். பிரியமான தேவச்சனமே, தாலந்துகள் நம்ம முதலாவது நம்ம அப்பா கிட்ட நம்ம நல்லா செபிக்கிற பிள்ளைகளா ரட்சிக்கப்பட்ட காலத்துல அப்பா நமக்கு தாளந்துகளை கொடுப்பார். ஒரு சிலருக்கு பாடக்கூடிய தாளந்து கொடுப்பார், ஒரு சிலருக்கு ஜெபிக்கக்கூடிய தாளந்து கொடுப்பார், ஒரு சிலருக்கு குணமாக்கும் தாளந்தை கொடுப்பார், ஒரு சிலருக்கு தீர்க்க தரிசனம் போதிக்கிற வரங்களை கொடுப்பார். இப்படி சில தாளந்துகளை கொடுப்பார் அல்லவா. ஆரம்ப நாட்கள் நம்ம ரட்சிக்கப்பட்டு நம்ம உண்மையா தேவனுக்கு பயந்து வாழும் பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு இந்த போதிக்கிற வரங்களை கொடுப்பார். வேத வசனங்களை வியக்கலும் இன்னும் அதை எடுத்து உரைக்கிற அளவுக்கு ஆண்டவர் வந்து அந்த ஞானத்தை கொடுப்பார். இப்படி அநேக பேருக்கு அநேக கொடுத்திருப்பார். அந்த தாளந்தை நம்ம அப்படியே மறைத்து வைக்காமல், ஒளித்து வைக்காமல், அதை அப்படியே மங்கி போக பண்ணாமல் அதை திரும்பவும் புதுப்பிக்கிறதுக்கு ரெண்டாவது நம்ம என்ன பண்றோம், பின்மாரியின் அபிஷேகத்தை கேட்கிறோம். அப்பா எங்களுக்கு பின்மாரியின் அபிஷேகம் தாங்கப்பா, எங்களை ரெட்டிப்பாய் அபிஷேகங்கப்பா, எங்களை ரெட்டிப்பா நிரப்புங்கப்பா, உம்முடைய ஆவியில எங்களை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பான்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது இந்த அபிஷேகம் நமக்கு நல்ல வெளிப்பாடுகளை வாங்கி கொடுக்கும். அப்பா கிட்ட இருந்து இன்னும் புதிய புதிய தாளந்துகளை வாங்கி கொடுக்கும், புதிய கிருபைகளை வாங்கி கொடுக்கும். பிரியமான தேவ ஜனமே, நம்ம மத்தேயு 25ஆம் அதிகாரத்துல பார்க்கும்போது இந்த தாளந்துகளை பற்றி நாம் பார்க்க முடியும். மத்தேயு 25, 15, 16, 17 வாசித்தா ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு ஊமையாய் சொல்லப்பட்டு இருப்பார். இதோ ஒரு மனுஷனை அழைத்து அவனுக்கு 5 தாளந்துகளை கொடுப்பார், ஒரு மனுஷனை அழைத்து 2 தாளந்துகளை கொடுப்பார், ஒரு மனுஷனை அழைத்து 1 தாளந்தை கொடுப்பார். அந்த 5 தாளந்து வாங்கினவன் அப்படியே இல்லாமல் இன்னும் 5 தாளந்தை அவன் சம்பாதித்திருப்பான். அது போலத்தான் பிரியமான தேவச்சனமே, இன்றைக்கு நாமும் கூட தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வரங்களையும் தாளந்துகளையும் கிருபைகளையும் இன்னும் சொல்லப்போனால் வெளிப்பாடுகளையும் கனி கொடுக்கிற நல்ல அனுபவங்களையும் அப்படியே மங்கி போக செய்யாமல் அதை இன்னும் புதுப்பித்து தேவ சமூகத்தில் ஆவியில தான் அதை புதுப்பிக்க முடியும். அந்த பின்மாரியின் அபிஷேகத்தை நம்ம கடந்து பெற்றுக்கொண்டு அதுக்குள்ள வாழும் பொழுது தகப்பன் நம்மளை இன்னும் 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 கிட்டி சேருகிற பாக்கியம். ஹல்லேலூயா. என் பிரியமான தேவ ஜனமே, இந்த அபிஷேகத்துக்குள்ள நம்ம கடந்து போக வேண்டும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது, அவங்க ஜாலியா இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே போய்கொண்டே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இன்னும் அபிஷேகம் வேணும், இன்னும் தாளந்து வேணும், இன்னும் தரிசனம் வேணும். அப்பான்னு அவரை நோக்கி பார்த்து கூப்பிட்டு அவரிடத்துல இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். வாலிப ஒவ்வொரு பிள்ளைகளும், வாலிப பெண் பிள்ளைகளே, ஆண் பிள்ளைகளே, கர்த்தரிடத்துல இந்த பின்மாரியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்க. சாத்தானானவன் எப்படி எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிந்து கொண்டிருக்கான். அந்த வலையில நீங்க விழுந்து விடாதபடிக்கு ஜாக்கிரதையா இருக்க வேண்டும் என்று சொன்னார். முன்பு நாம பெற்ற அபிஷேகமே நமக்கு போதும்னு நீங்க நினைச்சிடாதீங்க. பின்பு அபிஷேகம் ஒண்ணு இருக்கிறது, அந்த அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ள உங்களால வளர முடியும். இன்னும் இந்த வேத வசனங்களுடைய வெளிப்பாடுகள் உங்களுக்கு கிடைக்கும், தேவனுடைய தரிசனங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தேவன் உங்களை இன்னும் அதிகமாய் புதிய கிருபைகளை கொடுப்பார், வரங்களை கொடுப்பார், தாளந்துகளை கொடுப்பார். நீங்க நிற்கிற இடத்துல அநேக பேருக்கு தீர்க்க தரிசனம் சொல்வீங்க. நீங்க நிற்கிற இடத்துல அநேக பேருக்கு உயிர்ப்பிப்பீங்க. வியாதிஸ்தலை சொஸ்தமாக்குகிற வரங்களை உங்களுக்கு கொடுப்பார். பிரியமான தேவச்சனமே, பின்மாரியின் அபிஷேகம் நமக்கு வேணும். அந்த அபிஷேகம் நமக்குள்ள இருக்கும்போதுதான் தேவனுடைய அசைவுகள் ஒவ்வொன்றையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அதே போல வாசிப்போம் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம். அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள். ஆம் பிரியமான தேவச்சனமே, சீஷர்கள் ஆண்டவரோடு கூட இருக்கும் பொழுது அவர்கள் பாட்டு ஆண்டவர் என்ன சொல்றாரோ என்ன செய்கிறாரோ அதை வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருந்தாங்க.
அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. ஆனா அதே ஆண்டவர் சொன்னார், நீங்க போய் காத்திருங்கள், நான் உங்களுக்கு அபிஷேகத்தை கொடுப்பேன்னு சொன்னார். அவர்கள் போய் காத்திருந்தார்கள். 120 பேர் வீட்டு மாடி மேல மேல் வீட்டு அறையில காத்திருந்தார்கள். அவர்கள் காத்திருக்கும் பொழுது தேவன் அவர்கள் மேல் அபிஷேகத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. அவர்கள் ஆவியில நிரப்பினார். நிரப்பும் பொழுது அவர்கள் ஜெபம் பண்ணியிருந்த இடம் அசைந்ததுங்களாம். அசையும் பொழுது அவர்கள் சொல்ற பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை, அந்த அபிஷேகம் அவங்களுக்குள்ள வந்ததும் தேவ வசனத்தை அவங்க தைரியமா எல்லா இடங்களிலும் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாங்க. எங்கெல்லாம் சிதறடிச்சாங்களோ அங்கெல்லாம் போய் நூற்றுக்கணக்கான ஜனங்களை ஒன்றாய் கூட்டி சேர்த்தார்கள். பிரியமான தேவ ஜனமே, இந்த அபிஷேகம் நமக்கும் வேணும். தேவ வசனத்தை தைரியமாய் சொல்ல வேண்டும். அவங்க தான் சொல்லுவாங்க, இவங்க தான் சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நம்ம ஒருத்தரை சந்திச்சோம்னா கூட கர்த்தர் நல்லவருங்க, அவர் எங்களோடு கூட இருக்கிறாருங்க, உங்களுக்கும் அவர் நல்லவராகவே இருக்கிறார், உங்களையே நேசிக்கிறாருங்க. இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு போகலாம். பஸ்ல போகும்போது, ட்ரெயின்ல போகும்போது, நடந்து போகும்போது, வேலை செய்கிற ஸ்தலத்திலையா இருக்கட்டும், ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணாலும் சரி, யாரா இருந்தாலும் அவரவர்களுக்கு நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும்படி தேவன் நம்முடைய தைரியத்தை கொடுப்பார். எப்ப கொடுப்பார்? அவருடைய அபிஷேகத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் தைரியமாகவே திருவசனத்தை நம்மால் போதிக்கவே முடியும். என் பிரியமான தேவச்சனமே, அதே போல 2 ராஜாக்களை வாசிப்போம். இந்த இடத்துல எலியாவை பார்த்தீங்கன்னா, எலியா எலிசா 2 பேருமே உரையாடி கொண்டு இருக்கிறாங்க. எலியாவை பார்த்து எலிசா கேட்கிறாரு, எனக்கு ரெட்டிப்பான அபிஷேகம் வேணும்ப்பா, நீ வச்சிருந்த போல எனக்கு 4 வீடு வேணும், 5 வீடு வேணும், அதெல்லாம் கேட்கல. ஏன்னா அவரும் பொறுமையா அமைதியா உண்மை உத்தமா வாழ்ந்தால் எலிசா. அதை பார்த்து ஆண்டவர், இவருக்கு நல்ல வல்லமை இருக்குது, இவரிடத்துல இருந்து நம்ம ரெட்டிப்பாய் கேட்போம் என்று சொல்லி, உம்மை காட்டிலும் எனக்கு ரெட்டிப்பான அபிஷேகம் வேணும்னு சொல்லி எலிசா கேட்கிறார். அதற்கு அவர் சொல்லுவார், நீ என்னிடத்துல கேட்டது பெரிதான காரியத்தை கேட்டாய் என்று சொல்லி வாசிக்கிறேன். அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்துக்கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது என்றான். ஆனா அன்னைக்கு எலியா வேணா அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனா தேவன் அப்படி ஒருபோதும் சொல்லவே மாட்டார். அவரை நோக்கி கூப்பிடுகிற அத்தனை பிள்ளைகளுக்கும், உண்மை உத்தமாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு அத்தனை பேருக்கும், சுயத்தை சாகடித்து தேவன் எனக்கு போதும் என்று வாழ்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் தேவன் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஆவலா இருக்கிறார். என் பிரியமான தேவ ஜனமே, அரிய பெரிய காரியங்களை நம்ம செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த பின்மாரியின் அபிஷேகம் நமக்கு வேணும். பின்மாரியின் அபிஷேகத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க பிரியமான தேவ ஜனமே. அந்த அபிஷேகத்தை நமக்கு நல்ல வெளிப்பாடுகள் கிடைக்கும், தரிசனங்கள் கிடைக்கும். இன்னும் நம்ம சந்திக்கிற ஆத்துமாக்களை போய் நம்ம இன்னும் துரிதமாய் சந்திச்சு அவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை தேவன் நமக்கு சொல்லும்படி உதவி செய்வார். அந்த தேவனுடைய அபிஷேகம் அவ்வளவாய் நம்ம இடத்துல பெருகும் பொழுது பெரிய காரியங்களும் அரிய காரியங்களும் நம்மளால செய்ய முடியும். ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். சகாரியா 10ஆம் அதிகாரம் முதல் வார்த்தையை வாசிப்போம். பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் எழுதப்பட்டிருக்கா? பெரும் அழகா சகாரியா புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கு, பழைய ஏற்பாட்டு காலத்துல எழுதப்பட்டிருக்கு. பின்மாரி மழையை நீங்க கேளுங்கப்பா, கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கப்பா, நான் உங்களுக்கு கொடுப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி அழகா. இது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு நம்ம பிரிச்சு பார்க்குறோம். இல்லை பிரியமான தேவச்சனமே, பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்தது தான் வேத புத்தகம். அந்த வேத புத்தகத்துல இருக்கிற எழுத்தெல்லாம் நமக்குள்ள இருக்கும்போது தான் தேவன் நம்மோட பேச முடியும். ஆமீன். கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிர் உண்டாக, அந்தந்த பயிர்கள் விளையும்படி. அந்த நிலத்துல நீங்க போட்டிருக்கீங்க இல்லையா, நம்ம இருதயமாகிய நிலத்துல நம்ம ஆண்டவருடைய வார்த்தை விதைச்சிருக்கோம் இல்லையா, அந்த விதைகள் 30, 60, 100, 1000 பலன் கொடுக்கும். உங்களுக்கு மாத்திரமல்ல, நீங்க எங்க போய் சொல்றீங்களோ அங்கெல்லாம் அது பலன் கொடுக்கும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. பிரியமான தேவச்சனமே, அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். யாரெல்லாம் கேட்குறீங்களோ அவர்களுக்கெல்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிதான் இது ஒரு ஆவிக்குரியமான ஆசீர்வாதமான வார்த்தை. பிரியமான தேவச்சனமே, உங்களுடைய ஜப குறிப்புகளை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நாங்களும் தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரப்பா. அப்பா, நீர் நல்லவர் தகப்பனே, எங்களுக்கு முன்மாரியும் பின்மாரியும் ஆன அபிஷேகத்தை கொடுக்க வல்லவர் அப்பா. அன்றைக்கு உம்முடைய சீஷர்களுக்கு கொடுத்தது போல தகப்பனே எங்களுக்கும் கொடுத்து எங்களையும் தேற்றி வழி நடத்துவீராக ஆண்டவரே. உம்முடைய அபிஷேகம் கர்த்தாவே எங்களுக்குள்ள கொழுந்து விட்டு எரியட்டும் ஆண்டவரே. நாங்கள் கர்த்தாவே இன்னும் அந்த தாலந்துகளுக்காக, புதிய தாலந்து, புதிய வரங்கள், புதிய கிருபை, புதிய ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறோம் ஆண்டவர். அது எங்களுக்கு மாத்திரம் பிரயோஜனமா இல்லாமல் எல்லா ஜனங்களுக்கும், எங்களை சூழ்ந்திருக்கிற ஜனங்களுக்கும் உம்முடைய வார்த்தையை சொல்லும்படி எங்களை எடுத்து பயன்படுத்துவீராக. யாரெல்லாம் இந்த நேரத்துல காத்திருக்கிறாங்களோ இந்த பின்மாரியின் அபிஷேகத்துக்கு, அப்ப இந்த ரெட்டிப்பான அபிஷேகத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் மேல உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுவீராக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. வாஞ்சையோடு முன்மாறி பின்மாறி அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பான்னு சொல்லி கதறுகிற பிள்ளைகள் மேல ஊற்றுவீராக ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. இன்னும் தரிசனங்கள், சொப்பனங்கள், வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டு இன்னும் அநேக ஜனங்களுக்கு புரோஜனமா இருக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த பின்மாரியின் அபிஷேகம் தனக்கு மாத்திரம் புரோஜனம் அல்ல, மற்றவர்களுக்கும் இது புரோஜனமாயிருக்கும் என்று சொன்னீரே ஆண்டவரே. அப்படியாய் கூட உம்முடைய பிள்ளைகள் அநேக பேருக்கு புரோஜனம் உள்ள பாத்திரமா எடுத்து பயன்படுத்துவீராக.
ரெட்டிப்பான ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு, ரெட்டிப்பான வரங்களையும் ரெட்டிப்பான அபிஷேகங்களையும் ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து வழி நடத்துவீராக தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் என்று சொன்னது போல இந்த நேரத்தில் கேட்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஆசீர்வாதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.